ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காஞ்சிபுரம் இட்லி வீட்டில் எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். ஒரு முடி தேங்காய் துருவல், உளுந்து, கட் கடலைப்பருப்பு, கடுகு, இஞ்சி, பச்சை மிளகாய், மிளகு சீரகத்தூள், சுக்கு. ஸோ வாங்க நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டு தாளிச்சிருங்க. கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு தாளிப்புக்காக. இதோட என்ன செஞ்சிருங்க, நல்லா வதங்கினோடனே பச்சை மிளகாய், இஞ்சி துண்டு, ஸோ கருவேப்பிலை, so one by one by போட்டு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஸோ அரிசின்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி, புழுங்கல் அரிசி, உளுந்து மூணுமே ஒரே பங்காக இருக்கணும். ஸோ ஒரு கிளாஸ் எடுத்திங்கன்னா எல்லாமே ஒரு கிளாஸ். ஸோ நான் ஊற வச்சு நான் எட்டு மணி நேரம் ஊற வச்சு புளிக்க வச்சு நான் எடுத்துட்டேன். ஸோ அதோட மிளகுத்தூள், சுக்குத்தூள், அது ரெண்டையும் சீரகத்தூள் எல்லாத்தையும் மூணு கலந்துட்டு துருவி வச்ச தேங்காய், ஸோ இதையும் போட்டு தாளித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் என்ன செய்யுங்க, அதை அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. அப்போ அந்த உள்ள எசன்ஸ் எல்லாம் நம்ம நல்லா இறங்கி வரும். ஸோ வாங்க நம்ம இட்லி பாத்திரத்தை காய வச்சு காய வச்சிடலாம். ஸோ இது இது நீங்கள் என்ன செஞ்சிடலாம், ஒரு கிண்ணத்தில் எண்ணெயை தடவிட்டு அது மேலே ஒரு நா ஒரு நாலஞ்சு கிண்ணத்தில் நீங்கள் ஊற்றி வச்சுருங்க. டம்ளர் இருந்தாலும் டம்ளரில் ஊற்றி வச்சுருங்க. ஸோ ஊற்றிட்டு ஆற வச்சு வெளியே எடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இட்லி, குயிக்காகவும் இருக்கும். இது சாம்பார் சட்னி செம்மையாக இருக்குங்க. கார சட்னி பெஸ்ட்டாக இருக்கும் இதுக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். காஞ்சிபுரம் இட்லி ஈஸியான ஸ்டைலில் எப்படியும் பண்ணலாம். பாய்.